அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பார்த்த ரெண்டு செய்திகளை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது ஒன்றும் சந்தோஷமான விஷயம்லாம் கிடையாது. கேரளாவில் ஒரு பொண்ணு குடும்ப பிரச்சனை காரணமாக கேணியில் போய் விழுந்து தற்கொலை பண்ண போயிருக்கு, விழுந்துருச்சு. அந்த பொண்ணை காப்பாற்ற போன ரெண்டு தீயணைப்பு வீரர்களும் இறந்து போயிட்டாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஜாதிய ரீதியாக என்னை துன்புறுத்துனாங்கன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு அவரும் தற்கொலை பண்ணியிருக்கிறார். ஒரு டிஜிபி வந்து துன்புறுத்தினாருன்னு. என்ன ஒரு படிச்சிருந்தாலும் சரி, இந்த ரிதன்யா கேஸ் எடுத்துக்கோங்க. அதாவது அது நூறு பவுன், ம் அஞ்சு பவுனு, நான் பத்து பவுனு, நாலு பவுனுக்கு அது செத்து போகிறது. ஏ ஒரு பொண்ணு சினிமாவை கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லி செத்து போயிருக்கு. என்னதான் பிள்ளைங்கள என்ன என்னதான் கல்வி கொடுக்குதுன்னு தெரியல. என்னதான் பிள்ளைங்க வந்து அம்மா அப்பாட்டிருந்து கற்றுக்குதுன்னே தெரியல. வெறுமனே சோத்தை போட்டு மாடு மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கோமா, எனக்கு எதுவும் தெரியல. இந்த பொண்ணு சாக போய் ரெண்டு பேர் காப்பாற்ற போனவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அவங்களாம் வந்து தேர்ட்டி தேர்ட்டி ப்ளஸ், அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்கும். அதாவது தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஒட்டாதீங்க. அவங்க ஒன்றும் பெரிய நாட்டுக்காக போய் தியாகம் பண்ணல, இராணுவத்தில் போயிட்டு தியாகம் பண்ணல. தற்கொலை பண்ணிக்கிட்ட பண்ணிக்கிறவங்களுக்கு வந்து தயவு செஞ்சு வந்து அந்த மாதிரி போஸ்டர் ஒட்டி எப்படி அவங்களுக்காக உதவி பண்ணாதீங்க. அதாவது அதாவது சில நோய்களுக்கு மருந்து இல்லை, சில நோய்களுக்கு மருந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஃபேஸ்புக்கில் வந்து என்னோடய குழந்தைக்கு தசை சம்மந்தப்பட்ட நோய் இருக்குது, அது ரெண்டு கோடி மூணு கோடி காசு கொடுங்கன்னு கேட்குறீங்க. கேட்குறாங்களா இல்லையா? பாவம் சின்ன பிள்ளை எவ்வளோ கஷ்டப்படும். அப்புறம் வந்து லிவர் ப்ராப்ளம், நம்மளுடைய உடல் உறுப்புகள் கிடைக்க மாட்டேங்குது, அதனால செத்து போகிறது. ஒன்றுமே உடம்பு முழுக்க எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் மண்டைக்குள்ளே பிரச்சனை. எனக்கு பிடிக்கல, என்னால் கஷ்டம் தாங்க முடியல. கஷ்டத்தை தாங்க முடியலன்னா அந்த இடத்த விட்டு போயிடணும். கணவர் வீட்டில் கஷ்டமாக இருக்கா, அம்மா வீட்டுக்கு போயிடணும். அம்மா வீட்லேயும் கஷ்டமாக இருக்கா, ஹாஸ்டலுக்கு போங்க, ஹாஸ்டலில் போய் தங்குங்க, வேலைக்கு போங்க. என்ன ஒரு அதாவது தற்கொலை பண்ணிக்கிறவங்களாம் பெரிய சாதனையாளர்னு நினச்சிக்கிறது. அவார்டு கொடுப்பாங்க அப்படி தூக்கிட்டு வந்து உங்கள் முகரைங்களுக்கு அவார்டு. ஏன் தலையில் குப்பை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கல் களிமண் மண் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மண் வந்து மண்ணுக்கு போகணும் மண்ணு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதாவது தன்னை பற்றி மட்டுமே யோசிக்கிறவங்க, யூகோ இருக்கிறவங்க தான் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. பொதுவாக வந்து மற்றவங்களுக்காக சிந்திக்கிற யாருமே தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க.
எத்தனை அம்மாக்கள் தற்கொலை பண்ணியிருக்காங்க? தன் பிள்ளைங்கள பார்க்கணும், சாப்பாடு கொடுக்கணும். நம்ம செத்து போயிட்டால் அந்த பிள்ளைங்களை யாரை பார்ப்பா? தெருவில் தெரியுமே, ஒரு நேரம் சாப்பாடு இருக்காது. அப்பாக்கள் குடிகார அப்பாக்கள் ரோட்டில் சுற்றி கிடக்கிறது இல்லையா? அப்பாக்களை பற்றி நிறைய அப்பாக்கள் நல்லவங்க. அது ஆண்கள் மட்டும் குடிக்க வச்சு பழக்கினதுனால, அதாவது அந்த கல்ச்சுரலி அவங்க க அவங்க மட்டும் குடிக்கிறனால அவங்க தெருவில் கிடக்குறாங்க. இல்லை பெண்களும் குடிக்க ஆரம்பித்தாங்கன்னா பெண்களும் தெருவில் கிடப்பாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஐபிஎஸ் அளவுக்கு படித்த ஒருத்தரால் ஜாதி பிரச்சனை தாங்கிக்க முடியல. ஏன்னா அது வந்து அவ்வளவு சின்ன வயசுலேருந்தே அவங்க மனசு கஷ்டத்தோடயே வளர்ந்துருக்காங்க. பாவம் இல்லையா? பாவம் இல்லையா? நீ போய் சா அதாவது நான் தற்கொலை பண்ணிக்கிறத நான் எப்போவுமே என்கரேஜ் பண்ணல. ஆனால் அந்த கேணியில் விழுந்த பொண்ணாக நினைக்கிறப்போ எவ்வளோ ஆத்திரமாக வருது. காப்பாற்ற போன ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. என்ன ஒரு கஷ்டம், என்ன ஒரு கஷ்டம். எந்த அதாவது ஒரு அரசியல் சார்ந்து தற்கொலை பண்ணிக்கக்கூடாது. நான் உண்ணாவிரதம் இருந்து செத்து போகிறேன்னு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து ஒரு காரணம் இருக்குது உயிரோடு இருக்கிறதுக்கு. ஒரு பையன் என்ன பண்ணால், அந்த ஒரு தண்ணி பிரச்சனை, அந்த காவிரி நீர் பிரச்சனையில் தற்கொலை பண்ணிக்கிட்டான். நான் என்ன சொல்கிறேன், அந்த பையன் உயிரோடு இருந்திருந்தான்னா உலகத்துக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்கலாம். எந்த ஒரு இயக்கம் சார்ந்தோ கட்சி சார்ந்தோ எது சார்ந்தோ தற்கொலை பண்ணிக்கக்கூடாது. சாவுன்றது தானாக வரணும். ரொம்ப மனசுக்கு ச்சே, அவங்க அம்மா அப்பாவுக்கெல்லாம் வயசாகிருக்கும்ல. இந்த ஐபிஎஸ் அதிகாரியோட அம்மா அப்பாவுக்கு, இந்த கிணத்துல குதிச்ச பிள்ளையோட அம்மா அப்பாவுக்கு, இந்த பிள்ளைங்க வந்து ரொம்ப ஈகோ பிடிச்சி திமிரு பிடிச்சி அலையுது. சினிமா கூட்டிகிட்டு போகலன்னு ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிருக்கு. இதெல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ணுது? உண்மையிலேயே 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 அந்த கல்யாணத்தை விரும்பி பண்ணியிருந்தா அவனை அவளை கஷ்டப்படுத்தணும்னு தோணுமா? என்ன பெரிய உனக்கு சினிமா கேட்குது? பைத்தியங்களாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது இதுகளெல்லாம் இதுக்கெல்லாம் எதுக்கு போய் பிறந்துச்சு, எதுக்கு செத்து போகுதுன்னே தெரிலங்க. பாருங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு மனுஷன் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னா அவனுக்கு இதை விட மோசமான பிரிவு தான் கிடைக்கும். போயிட்டு எத்தனை வருஷம் அப்படியே பெண்டிங்கில் கிடக்கிற மாதிரி அந்த ஆன்மா கிடக்கும். என்ன இந்த ஜென்மத்தில் என்னென்ன பாவம் செஞ்சிருக்கியான்னு நல்லதெல்லாம் கெட்டதை எடுத்து தீர்ப்பு சொல்கிற மாதிரி, இதை விட மோசமான குடும்பத்தில் பிறந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? கை கால் நல்லா இருக்கிறப்பவே செத்து போகிறீங்க. இல்லை இது இதை விட வறுமையான குடும்பத்தில் போய் பிறந்துட்டு என்ன பண்ணுவீங்க? நல்ல புத்திசாலி, நல்ல ஐபிஎஸ்ஸாக இருந்துக்கிட்டு நீ போயிட்டு தற்கொலை பண்ணியிருக்கியா? அடுத்தது அடுத்த ஜென்மத்தில் ஸ்கூலே இல்லாத ஒரு ஊரில் போய் பிறந்துட்டா என்ன பண்ணுறது? ஸ்கூலே இல்லாத ஒரு நாட்டில்.
ஏதாவது தற்கொலை பண்ணிக்கிட்டா இந்த ஜென்மத்தை காட்டிலும் அடுத்த ஜென்மம் ரொம்ப மோசமாக இருக்கும். உன்னால் சமாளிக்க முடியலன்னா பேசாமல் அமைதியாக அந்த இடத்த விட்டு போயிடு. தற்கொலை பண்ணிக்கிட்டு என்ன என்ன இதுக்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுறதுனே தெரில. அதுதான் வந்து இந்த மன கஷ்டத்தை சேர்த்து வைக்கக்கூடாது, சேர்த்து வைக்கக்கூடாது. வீட்டில் குப்பையை சேர்த்து வைக்கிற மாதிரி மன கஷ்டம் சேர்ந்துக்கிட்டே இருந்ததுனா தான் அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஒரே நாளில் யாரும் சாகிறது கிடையாது. ரொம்ப நாளாக அவங்க மன கஷ்டத்துலேயே இருப்பாங்க, யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் இருப்பாங்க. இந்த சென்சிட்டிவ் ஆளுங்க, இந்த என்னது வெளியில் யார்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாத நம்பிக்கையான ஃப்ரெண்ட்ஸ், நம்பிக்கையான ஒரு ஃப்ரெண்டு கூட இல்லைன்னா ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ மன அழுத்தம் வரும் தெரியுமா? ஒரு ஃப்ரெண்டு, இப்போ நம்ம சொல்கிற ஒரு விஷயத்த யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்டாவது இருக்கணும் உலகத்தில். அந்த ஒரு ஃப்ரெண்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒன்று தற்கொலை பண்ணி உள்ள பைத்தியம் தான் பிடிக்கும், இல்லை அப்படி சிறுக சிறுக நோய் வந்து கூட சாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. குடும்ப பிரச்சனை காரணமாக, அப்படி என்ன குடும்ப பிரச்சனை? எத்தனையோ நாட்டில் போர் நடக்குது, சாப்பாடு இல்லை, டென்ட்டில் குடியிருக்காங்க. சில நாடுகளில் போர் நடக்குது பாருங்கள், டென்ட்டில் தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, ஒழுங்காக தூங்க முடியாது, என்னென்ன கொசுக்கடி என்னென்ன இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு அதாவது இந்த அகந்தை அகந்தை அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குது. நான் வந்து கமெண்ட்டில் பின் பண்ணி விட்றேன். செம்மை மரபு பள்ளி சேனலில் இருக்குது. நல்ல ஒரு வீடியோ. அதாவது ஈகோ இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. திமிரு, நான் என்ற அகந்தை. இப்போ இப்போ ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு டாக்டர் குடும்பத்தை எல்லாத்தையும் கொண்டுட்டு அவரே செத்து போயிட்டார். ஏன்னா ஒரு கடன் இருக்காமா. அதாவது ஒரு மனுஷன் பணக்காரனாக இருந்தாலோ, ஒரு ஜ ஜாய் அலுகாஸ் நினைக்கிறேன், அவர் அந்த முதலாளி கூட, சாரி அந்த ஓனர் ஜாய் அலுகாஸ் தான் நினைக்கிறேன், சாரி அது சரியாக தெரில, அந்த அவர் வந்து தற்கொலை பண்ணிட்டார் துபாயில். அதாவது ஒரு பணக்காரங்க மிடில் கிளாஸ் ரெண்டுக்கு இருக்கிற அந்த அகந்தை இருக்குல்ல, தான் கீழே போயிடக்கூடாதுன்றது, கீழே போயிட்டா செத்து போயிடணும். ஆனால் சி பிறந்ததுலேருந்தே ஒருத்தன் ஏழையாகவே இருக்கானே, அவன் மனசுக்கு அவன் எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பான். இல்லை அந்த கஷ்டத்தை வந்து ஓகே நம்மக்கிட்ட இவ்வளோ காசு தான் இருக்குது, நம்ம இப்படி செலவு பண்ணணும், இப்படி சந்தோஷமாக இருக்கணும்னு நான் ஒரு கணக்கு இருக்குங்களா அவனுக்குள்ள. தினமும் அழுதுகிட்டு இருக்க போகிறாங்க ஏழைங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மூணு நேரம் சாப்பாடு, ரெண்டு கொஞ்சம் ட்ரெஸ் இருக்குதா, அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து பணக்காரங்களாக இருந்து கீழே இறங்கி வர்றப்போ மானம் போச்சு, எனக்கு கௌரவம் போயிடுச்சு, நான் ஏழை ஆகிட்டேன், எல்லோரும் என்னை பார்த்து சிரிப்பாங்க. அதாவது பணக்காரங்க ஏழைங்க, அப்புறம் ஏழைங்க பணக்காரங்க, அவ்வளோ மாற்றி மாற்றி அவ்வளோ இல்லை. அதுக்குன்னு தற்கொலை பண்ணிக்கிறது, கடன் இருக்குது, எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ஒரு ஒய்ஃப் ஓடி போயிட்டாங்க, மூணு பிள்ளைங்கள அவங்க அப்பா கொன்னுட்டார். கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தால் அவங்க ஓடி போன லேடி திரும்பி கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது ஓடி போனவங்க சலிச்சு போச்சுன்னா திரும்பி வருவாங்க. சில நே சில நேரங்களில் அதெல்லாம் நடக்கும். அப்போ மன்னிச்சு ஏற்றுக்க வேண்டியதானே. ஏன்னா கண்ணகி தான் கோலனை மன்னிக்கணுமா, நீங்கள் மன்னிக்க கூடாது? மூணு பிள்ளைங்க இருக்குது. ஒரு கணவர் வந்து வேறு பழக்கமே வச்சுக்கிட்டு இருக்கிறது வருஷ கணக்கில். அதெல்லாம் பெண்கள் மன்னிக்கிறது இல்லை. போயிட்டா திருப்பி வந்து.